தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதிய சங்கத்தினர் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சார்பில் தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முத்துலிங்கம் தலைமை தாங்கினார். இதில் சென்னை மாவட்ட நிர்வாகிகள் முருகன், மேரி ஜானகி, திலகவதி, மோகனரங்கன், ரவீந்திரன், ராணி புஷ்பம், ரவிக்குமார், வில்லியம்மாள், மார்க்ரெட், இந்திராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் மாயமலை துவக்க உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து சமூக நலத்துறை அமைப்பு செயலாளர் அந்தோணி, மாவட்ட செயலாளர் தேவிகா, மாநில துணைத் தலைவர் வேலாம்பிகை, மாவட்ட செயலாளர் ஏழுமலை, மாவட்ட பொருளாளர் சிவகுமார், முன்னாள் மாநில செயலாளர் சுபந்தி மற்றும் மாநில செயலாளர் பரிமளா, முன்னாள் மாவட்ட செயலாளர் குப்பம்மாள், மாநில துணைத் தலைவர் சொர்ணம் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களின் வாழ்வாதார பிரச்சனையை முன்வைத்தும் முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கோஷங்கள் எழுப்பி கண்டன உரை நிகழ்த்தினார்கள். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் குழுவாக சென்று மனு கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுச் செயலாளர் மாயமலை பேசுகையில், எங்களின் வாழ்வாதார கோரிக்கையான அகவிலை படியுடன் கூடிய ஓய்வூதியம் பென்ஷன் வழங்கிட கடந்த 10 ஆண்டுகளாக அரசிடம் பல வடிவங்களில் போராடியும் இதுவரை ரூபாய் 2000 மட்டும் பென்ஷனாக பெறும் அவல நிலையாக வாழ்ந்து வருகின்றோம். ஆதலால் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த 2000 பென்ஷன் என்பதை மாற்றி அகவிலை படியுடன் கூடிய ஓய்வூதியம் வழங்கிடும் வகையில் வரும் 15/8/2024 அன்று சுதந்திர தின அறிவிப்பாக சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் குடும்பங்களில் மகிழ்ச்சி பெறும் அறிவிப்பாக அகவிலை படியுடன் ஓய்வூதியம் வழங்க ஏதுவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார். இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் சுமார் 75க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மாயமலை. இன்றைய அரசு 2021 சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர் ஓய்வூதியருக்கு முறையான பென்ஷன் வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார்கள். அந்த நம்பிக்கையிலே தான் இவர்களுக்கு நாங்கள் வாக்களித்தோம் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஆனால் ஆட்சிக்கு வந்து 3.5 ஆண்டுகள் கடந்த பின்னாலும் கூட அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, நாங்கள் முன்வைத்த கோரிக்கை முறையான பென்ஷன், வருவாய் கிராம உதவியாளருக்கு இணையாக சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற எங்களைப் போல் எங்களுக்கு தகுதியான நிலையில் ஓய்வு பெற்றுள்ள வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு இணையாக ரூபாய் 6,250 பென்ஷனை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பது எங்களது பிரதான கோரிக்கை. அந்த கோரிக்கை குறித்து இதுவரை இந்த அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்பதை நாங்கள் வருத்தத்தோடு பதிவு செய்ய விரும்புகின்றோம். அதே மாதிரி சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக சொல்றாங்க. எந்த நிலையிலும் மருத்துவ காப்பீடு வழங்குகிறேன் என்று சொன்னார்கள், ஈமச்சடங்கு நிதி வழங்குகிறேன் என்று சொன்னார்கள், ஓய்வூதியத்தை நிதித்துறையிடம் பேசி உயர்த்தி அறிவிக்கிறேன் என்று சொன்னார்கள், அகவிலைப்படியை கூட நிதித்துறையிடம் பேசி உயர்த்தி அறிவிக்கிறேன் என்று சொன்னார்கள். எதுவுமே நடக்கவில்லை. தேர்தல் வாக்குறுதி இன்று வரை உண்மை என்றுதான் நாங்கள் நம்புகின்றோம், அது பொய் இல்லை என்று கருதுகின்றோம். ஆனால் எந்த அறிவிப்பும் இல்லாத போது தேர்தல் வாக்குறுதி அந்த பொழுது என்று நாங்கள் சொல்ல தோன்றுகிறது. இப்பொழுது கூட இந்த பெருந்திரள் முறையீடு ஒற்றை கோரிக்கையை முன்னிறுத்தி முதன்மைப்படுத்தி 4% அகவிலைப்படி 78வது சுதந்திர தின உரையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும். அந்த அறிவிப்பின் மூலமாக ஒரு நபருக்கு 80 ரூபாய், ஒரு ஆண்டுக்கு ஒரு நபருக்கு 960 ரூபாய், ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுமைக்கும் உள்ள 1.25 லட்சம் குடும்பங்களுக்கான மொத்த செலவு 12 கோடி ரூபாய் என்பது ஒரு பெரிய சுமையே இந்த அரசுக்கு கிடையாது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த அரசினுடைய கஷ்டங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டுள்ளதில் பெருமைப்பட்டு இருக்கின்றோம். கோவிட் நிதி 11 லட்சம் வழங்கி எங்கள் நெருக்கடியிலும் கூட அந்த அரசாங்கத்துக்கு வழங்கி நெருக்கடியை பகிர்ந்துள்ளோம். மிக்ஜாம் புயல் நிதி 82 லட்சம் ரூபாய் இந்த அரசு வேண்டுகோள் விடுத்த போது நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் இந்த அரசுக்கு இந்த திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்பது என்ற ஒரு தேர்தல் முடிவையே எடுத்த ஒரே சங்கம் நாங்கள் தான். ஆனால் இந்த அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் எங்களை அணுகுகிறதோ, தேர்தலிலே வாக்குறுதி கொடுத்து பொய் சொல்லி ஏமாற்றுகிறதோ என்ற ஐயப்பாட்டோடு இந்த பெருந்திரள் முறையீட்டை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பென்ஷன் கூட டாக்டர் கலைஞர் இன்றைய முதல்வருடைய தகப்பனார் எங்களுக்கு கொடுத்த சமூக பாதுகாப்பு ஏற்பாடு என்பதை சுட்டிக்காட்டி அந்த பென்ஷனை செழுமைப்படுத்த வேண்டும், உயர்த்த வேண்டும், மெருகூட்ட வேண்டும். 4% அகவிலைப்படி இன்றைக்கு முதல் அமலாகுகின்ற அளவில் அறிவிக்கும் போது இந்த அரசுக்கு சுமையே கிடையாது. அதை உடனடியாக 78வது சுதந்திர தின உரையிலேயே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக இந்த பெருந்திரள் முறையீட்டை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மாயமலை சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்க பொதுச் செயலாளர்.